வச்சு குழம்பு வைக்க போகிறோம். இது எப்படி சமைக்கிறேன்னு வந்து பாருங்கள். நீங்களும் சமைக்கலாம். எங்களுக்கு கடற்கரை பக்கம். இந்த மீன் வெட்டுறத சமைக்கிறத வந்து பாருங்கள். நான்லாம் இப்படி வெட்டணும், வெட்டி அரியணும். அது சமைச்சா சூப்பராக இருக்கும் இந்த Meen kulambu. இப்படி வெட்டணும்.
அந்த குடல்லாம் அப்படி எடுத்துடணும் என்னம்மா?
குடலாம் எடுத்து இப்படி சுத்தப்படுத்தி சமைச்சா சூப்பராக இருக்கும். அதுக்குள்ள விடவா இதுக்குள்ள விடவா? பாப்பாவுக்கு அப்பாவுக்கு இதெல்லாம் பிடிக்காது.
இந்த மீனில் அதிகம் முள் இருக்குமாம்மா? எப்படி இருக்கும் முள்?
இதில் முள்ளே இருக்காது, ஒரு முள் தான் இருக்கும். குழம்பு டேஸ்ட்டாக நல்லா இருக்கும்.
இது குழம்பு வைக்கலாம், வறுக்கலாம். ஆ
வறுக்கவும் வைக்கலாம், குழம்பும் வைக்கலாம். குழம்பு வச்சா தான் சூப்பராக இருக்கும். நகரை
நகரை.
ஆ
ஆனால் செதில் நிறைய இருக்குது மீனில் செதில்.
ஏங்கண்ணே பிளாந்து.
ம். இது காலைல பிடிச்ச தண்ணியாம்மா? தொட்டி காஞ்சி போய் கிடக்கு. இன்னும் எவ்வளோ மீன்மா இருக்குது எங்கே?
ஆ
இன்னும் நிறைய மீன் இருக்கா?
என்ன எப்படி குழம்பு வைப்பியே அதை எங்களுக்கு சொல்லித்தாங்க. நாங்கள் குழம்பு வைக்கிறதே நீங்கள் பாருங்கள். இப்படி இப்படி வெட்டணும், இப்படி குழம்பு வைக்கணும். தக்காளி, பூண்டு, வெங்காயம் இதெல்லாம் சேர்த்து புளியெல்லாம் சேர்த்து குழம்பு வைக்கணும். மீனுக்கு போகிறாங்க எங்கள் வீட்டுக்காராங்க. அதில் நண்டு, மீன் எல்லா மீனும் குழம்பு வைப்போம். அதை நல்லா பாருங்கள், நாங்கள் செஞ்சு காட்டுறோம். அதே மாதிரி சமைச்சு சாப்பிடுங்க. தான் நல்லா வேலை செய்கிறோம். ஆரோக்கியமாக நாங்கள் அந்த மீனை சாப்பிட்டுக்கிட்டு வேலை செய்கிறோம். அதை பாருங்கள், விடாமல் தொடர்ச்சியாக பாருங்கள். நீ சொன்னானே எல்லா மீனும் வெட்டி சீர் பண்ணியாச்சு, குடம்லாம் எடுத்தாச்சு. வந்து பாருங்கள். இதே மாதிரி எடுத்து சீர் பண்ணி சமைச்சு.
இந்த மாதிரி கல் உப்பு போட்டு உரசணுன்னா அழுக்கெல்லாம் நிறைய வந்துடும். என்னம்மா?
கல் உப்பு போட்டு நல்லா உரசணும்னா மீன் பளிச்சுன்னு இருக்கும், வெள்ளை வெள்ளேர்னு.
குடல்ல நிறைய இந்த அழுக்கெல்லாம் சேர்ந்ததெல்லாம் வந்துடும், சுத்தமாயிரும்.
அழுக்கெல்லாம் போயிடும், நல்லா இதில் ஊற்று, இன்னும் சும்மா ஊற்று தண்ணி
இன்னும் கொஞ்சம் வேணுமா?
தண்ணி.
நிறைய ஒரு 3-4 டைம்.
நல்லா சுத்தமாயிருச்சுல. இது என்ன இது மாதிரி இருக்கு.
சுத்தம் பண்ணியாச்சு. மீன் அரிஞ்சு இனி குழம்பு சமைக்க போகிறோம் பாருங்கள்.
தக்காளி, பூண்டு, சின்ன வெங்காயம், கருவேப்பிலை எல்லாம் ரெடி பண்ணியிருக்கோம். வாங்க எங்கள் அம்மா எப்படி குழம்பு வைக்கிறாங்கன்றதை பார்க்கலாம். குழம்புக்கு தேவையான உப்பை வந்து நம்ம அந்த புளியோடவே சேர்த்து கரைச்சிக்கிறோம். என்னம்மா?
அக்கா சுள்ளுன்னு இருக்கணும். உப்பு புளி உரப்பு எல்லாம் கணக்காக கரைக்கணும். அப்போ தான் நல்லா இருக்கும் குழம்பு. டேஸ்ட்டாக இருக்கும், சாப்பிட நல்லா இருக்கும். சாப்பிட சாப்பிட சுவையாக இருக்கும். அதுதான் குழம்பு. இனி வெங்காயம், தக்காளி, வெந்தயம் எல்லாம் போட்டு தாளித்து கொதிக்க விட்டுவிட்டு
தண்ணி இதில் கொஞ்சம் சேர்க்கணும். என்னம்மா?
திக்கலாக வச்சாக்கா குழம்ப கொடுத்து பாரு எப்படி இருக்குன்னு. எண்ணெயை ஊற்று. எண்ணெய் ஊற்றியாச்சு. காஞ்சத்தோட வெந்தயம் போடணும்.
கருவேப்பிலை போட்டாச்சு. இனி பூண்டு வெங்காயம், பூண்டு வெங்காயம் போட்டு எண்ணெயில் போட்டு நல்லா வதக்கணும். பூண்டு வெங்காயம் கருவேப்பிலை எல்லாம் போட்டு வெந்தயம் எல்லாம் போட்டாச்சு. இப்போ தக்காளி பழம் போட போகிறேன். அதில் 2-3 உப்பு கல் எடுத்தாங்க, நாலஞ்சு இது வதங்குறது
உப்பு கல்லா கல்லுப்பு.
முந்தனை போட்டுறாதே. போட்டு எல்லாம் கொதிச்சு எல்லாம் பண்ணி குழம்பு வச்சாச்சு. நகர Meen kulambu. இனி இறைய கொண்டு சாப்பிடுங்க. இங்கே பாருங்கள், குழம்பு நல்லா இருக்குது. நல்லா டேஸ்ட்டாக வச்சாச்சு. இந்த Meen kulambu நல்லா இருக்கும், சாப்பிடுங்க. இந்த கிடக்கு மீன்.